goundamani அவர்கள் 1939ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வல்லகொண்டபுரம் என்ற இடத்துல கருப்பையா அன்னம்மா என்பவர்களுக்கு மகனாக பிறந்தார். சுப்பிரமணியன் கருப்பையா என்பதுதான் இவரோட உண்மையான பெயர். ஆரம்ப காலத்துல நாடகங்களில் நடித்து வந்த goundamani அவர்கள் நாடகங்கள்ல பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருந்தாரு. நாடக நடிப்பில பெயர் பெற்றும் விளங்கியிருந்தாரு. அதுல ஒரு நாடகத்துல அவர் ஏற்று நடித்த ஊர் கவுண்டர் என்ற கதாபாத்திரம் பிரபலமானதுனால அன்று முதல் அவரை goundamani என அழைக்க துவங்கியிருக்காங்க. goundamani நடித்த முதல் திரைப்படம் எது அப்படின்னு கேட்டா எல்லாருமே சொல்லக்கூடியது ராமன் எத்தனை ராமனடி அப்படிங்கிற திரைப்படம் தான். ஆனா அவர் நடித்த முதல் திரைப்படம் நாகேஷ் நடித்த மிக பிரம்மாண்ட வெற்றி பெற்ற சர்வர் சுந்தரம் அப்படிங்கிற திரைப்படம் தான் இவரின் முதல் திரைப்படம். அதுல டிரைவராக வருவாரு. அதற்கு பிறகு எம்ஜிஆரின் ஆயிரத்தில் ஒருவன், செல்வமகள் போன்ற திரைப்படங்களிலும் நடிச்சிருந்தாரு. தன்னுடைய 26வது வயதுல நாடக உலகில இருந்து சினிமா உலகத்திற்கு முதன் முதலாக கால் பதித்த goundamani அவர்கள் தொடக்க காலத்துல தனியாகவே நகைச்சுவை நடிகராக நடிச்சிருந்தாரு. 1976ஆம் ஆண்டு பாரதி ராஜாவின் இயக்கத்துல வெளிவந்த 16 வயது நிலை திரைப்படத்துல வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லக்கூடிய இது எப்படி இருக்கு அப்படிங்கிற வசனத்திற்கு goundamani பேசக்கூடிய பத்த வச்சிட்டிய பரட்ட அப்படிங்கிற டைலாக் ரசிகர்களிடையே பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் நடித்த 4வது படத்திலேயே அவருடைய தனித்துவமான நடிப்பு திறமையை உலகிற்கு வெளிப்படுத்திய அவரு பிறகு நடிகர் செந்திலுடன் இணைந்து பல நகைச்சுவை காட்சிகளை அமைத்து பெரும் வெற்றி கண்டாரு. குறிப்பா சொல்ல போனா பல திரைப்படங்கள்ல இணைந்து நடித்த goundamani senthil அப்படிங்கிற கூட்டணி படிப்படியாக பல வெற்றி படிகளில் கால் பதித்து தமிழ் திரைப்படங்களில் ஒரு முக்கிய சக்தியாகவே மாற ஆரம்பித்து விட்டது. goundamani என்று சொன்னாலே அதில் செந்திலுக்கும் பாதியிடம் உண்டு. செந்திலுடன் இவர் இணைந்து நடித்த அனைத்து திரைப்படங்களில் நகைச்சுவைக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா கரகாட்டக்காரன் திரைப்படத்துல வந்த வாழைப்பழம் காமெடி, வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்துல ஏண்டா எப்ப பார்த்தாலும் எருமசாணிய மூஞ்சில அப்புன மாதிரியே திரியிற, நாட்டாம திரைப்படத்துல இந்த டகால்டி தானே வேணாங்கிறது, டே தகப்பா போன்ற வசனங்கள். அதுலயும் சின்ன கவுண்டர் திரைப்படத்துல ஆத்தா வாய மூடு ஆத்தா, குழந்தை பயப்பட போறான் என பல திரைப்படங்களில் வெளிவந்த நகைச்சுவை காட்சிகள் இன்றளவும் மறக்க முடியாத நகைச்சுவை பதிவுகளாக இருந்துட்டு வருது. ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லாமல் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் பல திரைப்படங்களில் வில்லனாகவும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் ராஜா எங்க ராஜா, பிறந்தேன் வளர்ந்தேன் உள்ளிட்ட 12 திரைப்படங்கள்ல கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில நகைச்சுவை நடிகர்களுக்கு என்று ஒரு தனி இடத்தை பிடித்த goundamani அவர்கள் தன் பெயருக்கு முன்னால எந்த பட்டங்களும் போட்டுக்கொள்ள விரும்பாத ஒரு மனிதர். குறிப்பா சொல்ல போனால் இதுவரை தமிழ் சினிமாவில நடித்த நகைச்சுவை நடிகர்கள் வரிசையில goundamani அவர்களுக்குன்னு தனி இடம் உண்டு. கல்வி அறிவு எதுவும் இல்லாமல் நாடக நடிகராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி அதற்கு பிறகு சினிமா துறையில கால் பதித்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் தமிழ் சினிமாவில தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தார்.
நாடகத்துறையில நடிக்க தொடங்கி சுமார் 750 திரைப்படங்களுக்கு மேல் நடித்து சாதனையாளராக வலம் வராரு goundamani. சாந்தி என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்ட நடிகர் கவுண்டமணிக்கு செல்வி மற்றும் சுமித்ரா என 2 மகள்கள் இருக்காங்க. சினிமாவின் ஆரம்ப காலங்களிலேயே இவங்களோட திருமணம் நடந்திருக்கு. வீட்டு நிர்வாகம், குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கியது எல்லாமே அவருடைய மனைவி சாந்தி அவர்கள் தானா. goundamani அவர்கள் பேமெண்ட் வாங்கினால் அப்படியே மனைவியிடம் கொடுத்து விடுவாராம். அவர் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும்போது மனைவியிடம் செலவுக்கு பணம் வாங்கிக் கொள்வதை சென்டிமெண்டா வைத்திருப்பாராம். கவுண்டமணியின் மகள் சுமித்ரா சென்னையில உள்ள புற்றுநோய் காப்பகத்துல சிகிச்சை பெறக்கூடிய நோயாளிகளுக்கு மாதம் தோறும் தனது கணவருடன் வந்து சேவை செய்வதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் கவுண்டமணியினுடைய மனைவி சாந்தி அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலை 10:30 மணி அளவுல உயிரிழந்திருக்காங்க. இதனையடுத்து கவுண்டமணியினுடைய குடும்பத்தினருக்கு திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் தங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க.